ஃபேன்சி saree என்று இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போய் கொண்டு இருக்குது. எல்லாமே மூன்று மீட்டர் ஆயிரம் ரூபாய். இந்த மாடலை அக்கா எப்படி மினுங்குறா இந்த saree கேட்ட. அதை மாதிரி இப்போ தீபாவளி வந்து இந்த டூ பீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மட்டுமே. இதுல வந்து பன்னெண்டு கலர் இருக்கு. இதுவும் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்து கொண்டு வரோம். இந்த
வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு சொன்னா சாவகச்சேரியில அன்லிமிட்டெட் என்று சொல்லப்படுகின்ற ஆடை விற்பனை நிலையத்துல நிக்கிறேன்.
ஓ, இது ஆடை விற்பனையில மட்டும் இல்ல, இங்க வந்து நீங்க எல்லா சாமானும் கிரைண்டர், மிக்சி, மற்றது லக்கேஜுகள் சரி, சைக்கிள் சரி, சின்ன கடை போக்கர், எல்லா சகலதும் தலையில இருந்து தொப்பியில இருந்து கீழே கால் வர செருப்புக்கான எல்லா ஐட்டம், வீட்டுக்கு தேவையான பொருட்களும் கூட எல்லாமே இங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
அப்ப இது ஒரு பெரிய ஷாப்பிங் மால், பெரிய ஷாப்பிங் மால் ஆடை மட்டும்.
இது ஒரு பெரிய ஷாப்பிங் மால். நீங்க அதாவது நீங்க வந்து இப்ப எங்கட கடையில வந்து உடுப்ப வேண்டிட்டு அங்கால கடையில போய் செருப்பு வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
இங்கேயே வந்து செருப்பு பண்ணலாம், உடுப்பு பண்ணலாம், பாத்திரம் பண்ணலாம், சட்டி வேண்டலாம், தலைக்கு சீப்பு வேண்டலாம், சோப்பு வேண்டலாம், பவுடர் வேண்டலாம், கிரீம் வேண்டலாம், சகல ஐட்டமும் உங்களுக்கு இலகுவா நாங்கள் இன்றைக்கு கொடுத்து கொண்டு வரோம்.
ம் இப்ப இங்கே வந்தாலே எல்லாத்தையும் வீட்டுக்கு தேவையானதை வேண்டி கொண்டு போடலாம்.
எல்லாத்தையும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம்.
இப்ப இந்த அன்லிமிட்டெட் எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஏ ஒன்பது வீதி சாவகச்சேரியில சிங்கர் கம்பெனிக்கு முன்பகுதியில காணப்படுது. இப்ப தீபாவளியை முன்னிட்டு உங்கள்ட்ட என்ன விசேஷமா இப்ப வந்துருக்கு?
அதுதான் இப்ப மெயினா உங்களுக்கு வேணும். என்ன பிரச்சனைடா இங்க வாங்க பார்ப்போம். ரைட், இப்ப தீபாவளியை முன்னிட்டு முதலாவது நாங்க பாக்குறோம்னா இந்த துணிகள் இருக்குதானே, இந்த துணிகளை வந்து நாங்க இப்ப கொடுக்குறோம் மூன்று மீட்டர் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம் கிட்ட ம் ம் கிட்ட கொண்டாந்து காட்டுங்க, இதுல காட்டுங்க. ம் ம் ம்
சரியா? மூன்று மீட்டர் ஆயிரம் ரூபாய்க்கு இது கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த துணிகள் எல்லாம் நாலு மீட்டர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ம் இது நாலு மீட்டர் ஆயிரம்.
இதெல்லாம் நாலு மீட்டர் ஆயிரம் இந்த இருக்கு.
ம் ம்
அதெல்லாம் மூன்று மீட்டர் ஆயிரம், இது நாலு மீட்டர் ஆயிரம்.
ம் ம்
எல்லா ஐட்டமும் இப்ப தீபாவளி offer முன்னிட்டு மக்களுக்காக அள்ளி கொடுத்து கொண்டு வரோம் நாங்கள்.
ம் ம் சட்டை என்ன எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கா விற்கிறீங்க?
ரைட், இது மட்டும் எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ம்
நீங்க வந்து இதுல செட்டா எடுப்பீங்களா இருந்தா இந்த பேண்ட்டும் இந்த சட்டையும் அதே மாதிரி இந்த உள்ளுக்கு போற டி ஷர்ட்டும் இந்த சட்டையும் ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ம் ம்
அதே மாதிரி இந்த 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 டொப்பும் இந்த பேண்ட்டும் அதுவும் ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
எல்லாம் இதுல கலர் இருக்கு. Small, medium, large, X L, double X L மட்டும் சைஸ் இருக்கு, கலர் இருக்கு. இந்த இந்த ஃப்ராக் வந்து அந்த ஃபுல் ஃப்ராக், அந்த பார்ட்டி வியர்கள் மற்ற அந்த ஃபங்க்ஷன்களுக்கு போடக்கூடிய மாதிரி ஃப்ராக்குகள் இது ஒன்று இருக்கு, இதுல இருக்கு.
ம் ம் ம்
மற்ற இந்த இதை இந்த ஐட்டம் இப்போ கூட நல்ல மூவ் ஃபாஸ்ட்டு இப்போ கூடுதலாக அந்த அனார்கலியில கிம்போலியால வந்தது இது.
ம் ம் ம்
இது வந்து நீங்க உங்களுக்கு எடுக்கலாம். இப்போ அடிச்சிருக்கிற விலை வந்து பதினாலாயிரம் ரூபாய் அடிச்சிருக்கு.
ம்
இப்போ நாங்கள் தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்கு கொடுத்து கொண்டு வர விலை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மட்டும் கொடுக்குறோம். இது வந்து சின்னாக்களுக்கான பார்ட்டி ஃப்ரோக்கள் அதுகள்.
ம்
இது சும்மா நாங்கள் சாம்பிள் கோழி இருக்கிறோம். மேலதான் இதுக்கான ஸ்டோர் ரூம் சும்மா பெடி பெடில் மாதிரி இருக்குது சின்னாக்களுக்கு.
ம்
ரைட், இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா இந்த நைட்டி. இது வந்து உங்களுக்கு அங்காலையெல்லாம் விற்கிறாங்க முந்நூற்றம்பது ரூபா நானூறு ரூபாய்க்கு நைட்டி விற்கிறாங்க.
ம் ம்
நீங்க ஒருக்கா மட்டும்தான் போடுவீங்க, ரெண்டாம் தினம் துவைக்க மாட்டீங்க. ஏன்னா துவைக்க கிழிஞ்சிடும்.
ம் ம்
இது அப்படி இல்லை. இது நீங்க வெறும் நாங்க அஞ்சூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் இந்த நைட்டி. இது போட்டா போட்டதான் குழு குழு கலகல என்ன மாதிரி தான்.
ம்
அதுல ஏகப்பட்ட கலர் இருக்கு, ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. இது இந்த துணியும் வந்து வித்தியாசம்.
ம்
சகாரா மாடல் என்று சொல்ற இந்த துணி வந்து இது ஃபுல் அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு அஞ்சூறு ரூபாய்க்கு மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்குறோம். நாங்க என்ன பார்க்க மாட்டோம், ஆண்களுக்கான அந்த ஜோக்கர் பேண்ட் சாமான் வந்திருக்கு. பெடில் சாமான் என்ன இருக்கு, ஃபுல் ஜோக்கர், அதுல சைட் பாக்கெட்டோட ஃபுல் ஃபேடா பிளாசா மாதிரி தான் ஃபுல் ஃபேடா. இதுல வந்து உங்களுக்கு முப்பதுல இருந்து முப்பத்தாறு மட்டும் எங்கள்கிட்ட சைஸ் இருக்குது. கலரை பார்ப்போமா, இந்த கலர் ஒன்று இருக்குது, மற்ற இந்த இந்த பேஜ் கலர் ஒன்று இருக்குது, இதுல மற்ற இந்த கிரீன் கலர் ஒன்று இருக்குது, மற்ற ஒரு பட்டர் கலர் மாதிரி ஒன்று இருக்குது, இந்த பிளாக் இருக்குது, இந்த கிரே கலர் மாதிரி ஒன்று இருக்கு. எல்லாமே சகிப் மாடல் ஐட்டமா நீங்க தேடினாலும் கிடைக்காத விலைக்கு இப்போ நாங்கள் கொடுக்குறோம். வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும் இந்த ஜீன்ஸை நாங்கள் கொடுக்குறோம். தீபாவளி மட்டுமே. முந்திராக்களுக்கு நீங்கள் இலகுவாக வந்து எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னா டெனிம் ஜீன்ஸ்கள் இருக்கா, டெனிமில் இப்படி பிளேனில் வந்த மாதிரி இருக்குது. இதுலேயும் எங்கள்கிட்ட இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு மட்டும் சைஸ் இருக்குது டெனிமில். நீங்கள் அதுவும் வந்தாலும் உங்களுக்கு இதில் வந்து டெனிமில் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு உங்களுடைய டெனிம் இருக்குது, நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு டெனிம் இருக்குது. அதை விட நல்ல high quality Indian original Bangkok item உங்களுக்கு வெறும் நாங்கள் அது வந்து ஒரு முப்பது வீத ஆஃபரில் கொடுக்குறோம். அது இங்கே வந்தீங்கன்னா உங்களை துணியை பார்த்தாலே நீங்களே வெளியே பற்றி கேட்பீங்க. வாங்க வேலைக்கு வாங்க, உங்களுக்காக துணி எப்பயும் டெனிம் உங்களுக்கு தான். ஆண்களுக்கான மாடல் டிஷர்ட்டா பேக் பிரிண்டும் இல்லை, இது வந்து எங்களோட ஃப்ரண்டா முன்னுக்கு இப்படி இந்த பிரிண்டில் இதில் வந்து எங்கள்கிட்ட நாலு கலர் மாதிரி வரும். ஆஷ் கலர் ஒன்று வரும், இந்த கோப்பி கலர் ஒன்று வரும், மற்றது ஒரு நீலம் ஒன்று வரும். ஏகப்பட்ட டிசைன் தான். நீங்களே பாருங்க கலரை. வெறும் இந்த இதில் ப்ரைஸ் வந்து வேறு. உங்களுக்கு தீபாவளிக்கு மட்டும் நாங்கள் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டும் இப்போ தீபாவளியை முன்னிட்டு ஆஃபரில் உங்களுக்கு கொடுக்குறோம். முந்துங்கள் டிஷர்ட்டில் அடுத்த பிரிண்ட் இப்படி வரும். பெகி டைப்பை ஈஞ்சு கொடுக்கும் சாமான். இந்த பாருங்களேன், பெகி டைப் முன்னுக்கு மட்டும்தான் எங்கள்கிட்ட பிரிண்ட் இருக்கு. இதுலேயும் எங்கள்கிட்ட ஆஷ் கலர் இருக்கு, ஒயிட் கலர் இருக்கு, டார்க் ப்ளூ இருக்குது. இப்படி ஒரு லைட் கிரீன் மாதிரி இந்த ஐட்டத்துலேயும் இருக்கு. இதுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டுமே. பெண்களுக்கான இப்போ கூடுதலாக வந்து இப்போ அந்த ப்ரெக்னென்ட் ஆன ஆக்களோட கவுன் வந்து அவை இப்படியான ஸ்டைலில் தான் அவை கூடுதலாக விரும்புவினோம். அவைகளுக்காகவே. மற்ற இது நார்மலான இந்த இளம் பிள்ளைகள் மாதிரிலாம் போடலாம். இது வந்து வெறும் நாங்கள் கொடுத்து கொண்டு வரோம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு மட்டுமே. இதில் வந்து பன்னெண்டு கலர் இருக்கு. அதை மாதிரி சைஸும் வந்து medium, large, X L, double X L மட்டும் இதில் இருக்குது. பட் அதே இதில் உங்களுக்கு கோட் மாடலில் இப்படி ஆறு இந்த மாதிரி ஒரு கவுன் ஒன்றும் இருக்குது. இதுவும் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்து கொண்டு வரோம் இந்த கவுனுமா. மற்ற இதில் பாருங்க, இந்த எல்லாமே ஃபுல்லாக கவுன் ஐட்டங்கள் தான். Medium, large, X L, five X L, six X L மட்டும் எங்கள்கிட்ட கவுன் இருக்கு. நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்லை. இந்த உடம்பு பெருசானாக்கள் எல்லாம் ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எலுக்கு கவுனுக்கு அலைஞ்சு திரியணும். இங்கே எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா இந்த பாருங்க, five X L, six X L, seven X L மட்டும் எங்கள்கிட்ட கவுன் இருக்கு. எல்லாமே நல்ல குவாலிட்டி, எல்லாம் இந்தியன்னா கேரண்டி பண்ணி கொடுக்குறோம் எல்லா சாமான். அடுத்து நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா இந்த பெண்களுக்கான டூ பீஸ். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டூ பீஸ் தீபாவளி ரெண்டு இந்த டூ பீஸ், அதாவது இந்த டொப்பும் அதே சேமோட உங்களுக்கு இப்படி ஒரு பேண்ட் ஒன்று வரும்.
திருப்பி
இது ஃபுல் பிளாஸாக, ஃபுல் பிளாஸா. இதில் ஸ்லிம் கட் இருக்கு, நாங்கள் ஸ்லிம் கட் எடுக்கிறீங்களா. இப்போ இப்போ ரெண்டில் உள்ளது இந்த பிளாஸா. இந்த செட் அப்படியே நாங்கள் ஒரு நாற்பது வீத ஆஃபரில் கொடுத்து கொண்டு வரோம். இதில் எங்கள்கிட்ட பிளேன் கலரும் இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாயிலேருந்து இருக்குது சாமான். நீங்கள் வேலைக்கு முந்துங்கோ, முந்துராக்களுக்கு மட்டும்தான் இது உங்களுக்காக எப்பவுமே எங்கள்கிட்ட இருக்குது. குறைய ஸ்டாக் தான் இருக்குது. வேலைக்கு வர்றாக்கள் உடனே பெற்றுக்கொள்ளலாம் அவங்கள்ட்ட. அடுத்து நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா இந்த லேடிஸ் டிஷர்ட். சரியோ, லேடிஸ் டிஷர்ட்டில் இப்போ நாங்கள் offer ஒன்று விட்டுருக்கிறோம். பெகி டிஷர்ட். பெகி டிஷர்ட்டில் நாங்கள் கொடுக்க போகிற விலை வந்து வெறும் நானூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான்.
தொண்ணூற்றி ஒன்பது.
தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு குழம்பாதீங்க. வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இந்த இருக்குது full stretch model baggy T-shirt. எப்படி இருக்குது இதெல்லாம்? அந்த இளம் பிள்ளைகள் இந்த மாடல் மாடலிங் ஆனாக்களுக்கெல்லாம் இது போட்டால் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. அண்ட் அப்படி ஒரு லுக். இது வந்து சிம்பிள் வேர் தான். உங்களோட பெகி ஜீன்ஸ் அப்படியான பிக் போல்டான ஜீன்ஸ்களுக்கு, இந்த ஸ்லிம் ஜீன்ஸ்களுக்கு, சோட்டா உடுத்துறதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா வாங்க. எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் தான் மிஸ் பண்ணுறீங்க. ரைட், அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம் டொப், சைட் டோப்புன்னு டொப். இப்போதான் கௌரி காப்பு விரதம் நடக்குது எல்லாருக்கும். அப்போ நீங்கள் கோயிலுக்கு போடுறதுக்கு இதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு வெள்ளை கால் ஒன்று போட்டால் சரி. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், அதே வெள்ளை காலும் இந்த சைட் டோப்பும் டோப்பும் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். இதில் கலர் இருக்குது, இந்த கலர் ஒன்று இருக்குது, மற்றது ப்ளூ இருக்குது, பர்பிள் இருக்குது, இந்த இருக்குது லைட் கலர்ஸ் இருக்குது. இதில் பாருங்க லைட் கலர், இந்த லைட் பர்பிள், லைட் பர்பிள், இந்த ப்ளூ இருக்குது, இந்த ப்ளூ இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு தான் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இந்த டொப்பும் உங்களுக்கு ஒயிட் கலர் பிளாசா பேண்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். தீபாவளிக்கு மட்டும். தீபாவளிக்கு பிறகு வந்து கேட்டால் இல்லை, தீபாவளியை முன்னிட்டு இந்த offer மட்டும் உங்களுக்காக. அதுக்கப்புறம்னா இந்த இருக்கு எல்லாமே சாண்டில்ஸ். இப்போ ஒரு வயசுல இருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுக்கான பொம்பளை பிள்ளைகளுக்கு அழகான சாண்டில் எல்லாமே இந்த கொழுவுற மாடல் இருக்குது. மற்றது இது பெரிய ஆட்களுக்கானது. எப்படி மாதிரி இருபது முப்பது வயசு நாற்பது வயசுக்காரருக்கான அனைத்து மாடல் அந்த குதியோட எல்லாமே இருக்கு எங்கள்கிட்ட, எல்லா மாடலும் இருக்கு. அதை மாதிரி சின்ன ஆட்களுக்கான ஷூ ஐட்டங்கள் இதெல்லாம் லைட் ஷூ, இங்க லைட் லைட் ஷூ.
ம் ம்
இதுல உங்கள்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது. இந்த பிங்க் கொண்டு வரும், பிளாக் கொண்டு வரும். மற்ற ஆம்பளைகளுக்கான ஷூ, பெண்களுக்கான ஷூ எல்லாமே மாடலிங் ஐட்டங்கள்லாம் கூட கிடைக்குது. இந்த இருக்கு இந்த கீழ் வந்து இப்போ கொஞ்சம் ட்ரெண்டா போய் கொண்டிருக்குது. சும்மா நார்மல் வேர்ல இப்படி ஒரு கீழ், நல்ல குதியான கீழ். கட்ட பிள்ளைகள் எல்லாம் இதை போட்டா நீங்களும் கொஞ்சம் உயரமா காட்டுவீங்க. மற்றது ஆண்களுக்கான இப்படியான விகேசி மாடல்ல சாண்டில்ஸுகள், மற்ற பாட்டாக்கள், பீட் பாட்டா, இந்த செப்பல், எல்லா ஐட்டமும் நீங்க இங்க வந்தா எடுக்கலாம். அன்லிமிட்டுக்கு வாங்க, அன்லி கொண்டு போங்க. ஒன்று மாதிரி தான் தலையில இருந்து காலில் வேற எல்லா ஐட்டமும் உங்களுக்கு இருக்கு.
ம்
ரைட், அடுத்து நாங்கள் ஷோர்ட்ஸை பார்ப்போம். இப்போ ஷோர்ட்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. வெறும் இருபத்தெட்டு சைஸ் தான். ஷோர்ட்ஸுன்ற கிலோவே ஒரு ரெண்டு மூணு கிலோவுக்கு வரும். ஏன்னா அந்த துணி வந்து அப்படி குவாலிட்டி. துணியை பாருங்க, இருபத்தெட்டு சைஸ் தான்.
ம்
துணியை பாருங்க, ஷோர்ட் மாடல்ல சைட் ஜோக்கர் பேண்ட் மாதிரி உங்களுக்கு ஷோர்ட்ஸ் அடிச்சிருக்கிறோம். இது வந்து இருபத்தெட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டுக்கான சைஸ் எங்கள்கிட்ட இருக்குது. முந்திராக்கள் உங்களுக்கு தானே. பார்க்க போறோம் என்னன்னா இந்த புக் செட், அதாவது ஜீனியஸ் பிராண்டு. இது நாங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு கேரண்டி பண்ணி கொடுக்குறோம். இந்த ஐட்டம் இந்த ஐட்டம் மட்டும் கேரண்டி பண்ணி கொடுக்குறோம்.
கரண்டி வண்டி கொடுக்குறீங்க.
இந்த கலர் போகாது, துணி வழுகாது. அதுக்காக ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மட்டும் கேரண்டி பண்ணி கொடுக்குற சாமான் தான் இந்த செட்.
ம் என்ன விலை வரும்?
இது வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கேரண்டி பண்ணுறேன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஃபிக்ஸ் ப்ரைஸ் மாதிரி தான்.
ம்
அதுலேயே நாங்கள் ஒரு ஒரு டென் பர்சன்டேஜ் ஒரு கொஞ்சம் டிஸ்கவுண்டோட உங்களுக்கு தீபாவளியை முன்னிட்டு கொடுத்து கொண்டு வரோம்.
ம்
அதுலேயே வந்து சைஸ் இருக்குது, medium large X L double X L மணி சைஸ் இருக்குது, கலர் இருக்குது, டிசைன் இருக்குது, எல்லாம் அப்படியே நீட்டாக இருக்குது பாருங்க.
ம்
அப்படியே எல்லாம்
ம்
அதாவது உங்களுக்கு எப்படி சொல்ல வேணுமெண்டா, இப்படி ஒரு அழகிய ஒரு கோட்டும் அதுக்கு மேலே ஒரு சட்டை இந்த இருக்கு, செட்டாக இருக்கு எங்கள்கிட்ட.
ம் ம்
இதெல்லாம் தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்கு கொடுத்து கொண்டு வர விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும். ஒரு வயசுல இருந்து ஒன்பது வயசு மட்டும் போடலாம்.
ம்
ஃபுல்லா சைனிங் ஜோஜெட்டா, ஜோஜெட் டிம்புட் கோட் ஒன்று வரும், அதுக்கு கீழே சட்டை ஒன்று வரும்.
ம்
ரைட், இதுலேயும் கலர்ஸ் இருக்கு, பன்னெண்டு பதினாலு கலர் செட் இருக்கு இதுலேயுமே.
ம்
ரைட், அடுத்து நாங்கள் பார்க்க போறோம் என்னன்னா டெனிம் ஷோர்ட்ஸ். டெனிம் ஷோர்ட்ஸ் வந்து இது வந்து இப்போ கூடுதலாக ஆண்களுக்கும் போடலாம், பெண்களுக்கும் போடலாம். இது சின்ன சைஸ் தானே, இது டூ இன்ச் சைஸில் வந்திருக்கு.
ம்
எங்கிட்ட டார்க் ப்ளூவும் இருக்குது, லைட் ப்ளூவும் இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது.
ம்
ஸ்மால் மீடியம் லார்ஜ் எக்ஸ்எல் மட்டும் சைஸஸ் இருக்குது.
ம்
ஒரு வயசு பிறந்த நாள் செய்கிறதுக்கு இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கான பார்ட்டி ஃப்ராக், இதெல்லாம் பார்ட்டி வியார். இந்த எங்களோட எங்களோட பார்ட்டி வியார் வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்களா, இப்போ மற்ற இடத்துல பார்க்க இந்த பார்ட்டி வியார்கள் வந்து இருக்கும் இல்லைன்னு சொல்லல. அதில் வந்து உங்களுக்கு துணி வந்து உள்ளுக்கு குழந்தை பிள்ளைகளுக்கு குத்தும். இதுல அப்படி இல்லை. இந்த துணியை தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா, சொப்டான துணி.
ம் சாஃப்டானது.
அப்ப இந்த துணி போட்டா அந்த பிள்ளைகளுக்கு வேர்க்க மாட்டுது, ஒன்றும் குத்தவ மாட்டுது.
ம் ம்
பிள்ளைகள் பேசாம போட்டோக்கு நல்லபடியா போஸ்ட் கொடுத்து கொண்டு இருப்பினோம். இந்த இதுல இருக்கிற எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு விலைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ம்
இது நாங்கள் டிஸ்கவுண்ட்ல இப்போ தீபாவளியை முன்னிட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்து கொண்டு வரோம். முந்திராக்களுக்கு தான் எல்லா விலையும் எல்லாம் உங்களுக்கே கட்டுமானதாங்க. என்ன பார்த்தோம்னா இந்த பிறந்த உடனே பிறந்த குழந்தைகளுக்கானது, மற்றது இந்த ஒரு வயசுல ஆம்பளை பிள்ளைகள், மற்ற பொம் பொம்பளை பிள்ளைகளுக்கானது இந்த ஆம்காட் பனியன், இந்த ஷோர்ட்ஸ், டிஷர்ட் அப்படியான ஐட்டங்கள் நாங்கள் செட்டாக கொடுத்து கொண்டு வரோம். இதுக்கும் எல்லாம் ஆயிரம் ரூபா, அறநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டு மூணு விலைக்கு இருக்கு. இந்த இதை சும்மா நோம்பல எடுத்து பாருங்களேன், இதுக்கு கப்பும் பெருகுது, இதுக்கு சொக்ஸும் பெருகுது.
ம்
இதெல்லாம் நாங்கள் இப்போ ஆஃபரில் கொடுத்து கொண்டு வரோம். வெறும் ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு மட்டும்தான்.
ம்
சரி, ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
தீபாவளி மட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு இந்த ஐட்டம் கொடுக்குவோம். ம் ரைட், அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னா, அதே சின்ன ஆக்களுக்கான இப்போ ரெண்டு வயசு மூணு வயசு நாலு வயசு பிள்ளைகள் போடக்கூடிய சட்டை.
ம்
இந்த சட்டை வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
ம்
வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இதுல வந்து உங்களுக்கு இப்படியான பினஃபோம் மாடல்லையும் இருக்குது. இதுல ரெண்டு மூணு கலர்ஸ் வரும். மற்ற இந்த கலர்லையும் வரும். இதுலேயும் மூன்று கலர் வரும்.
ம்
வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும். ரைட், இப்போ நாங்கள் கீழே துணி பார்த்தோம். நாங்கள் நாங்கள் மேலேயும் ஒரு ஷோரூம் ஒன்று வைக்கிறோம். இந்த இந்த துணி எல்லாம் எல்லாமே மூன்று மீட்டர் ஆயிரம் ரூபா. இதெல்லாம் பட்டிக்கில் மாதிரி தான் உங்களுக்கு கிடக்குது. இந்த டிசைன் ஃபுல் கிரஷ் மெட்டீரியல் வெறும் மூன்று மீட்டர் ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நாங்கள் அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா saree. இந்த ஃபேன்சி saree என்று இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போய் கொண்டு இருக்குது. இந்த துணியை இருக்கா தொட்டு பாருங்க எப்படி இருக்கு. இந்த துணியை வந்து நீங்கள் உடம்புல கட்டினா கட்டின மாதிரி என்றே தெரியாது.
ம் ம்
உடம்புல இருக்குதா துணின்றது இல்லாத மாதிரி தான் இந்த சரியான சொஃப்டான மெட்டீரியல் இந்த இந்த saree. இது வந்து நாங்கள் இப்போ கொடுத்து கொண்டு வரோம் offer ப்ரைஸுக்கு. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இந்த மாடலை.
ம்
அக்கா எப்படி மினுங்குறா இந்த saree கேட்ட, அதை மாதிரி நீங்களும் மினுங் மினுங்க ஆசை அவங்களுக்கு. அன்லிமிட்டுக்கு வாங்க, மினுங்கி தங்க பவுன் மாதிரி மின்னுவீங்க நீங்க எல்லாரும்.
ம்
இங்க பாருங்களேன் எப்படி இருக்கு அந்த saree கலரை பாருங்க. பர்பிள் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, இந்த மெரூன் கலர் இருக்குது.
ம்
எவ்வளோ கலர்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. ஒரு பன்னெண்டு கலர் இருக்கு. இது நாங்கள் கொடுத்து கொண்டு வர ப்ரைஸ் வந்து வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் இந்த saree கொடுத்துட்டு வரோம்.
ம்
இதுல வந்து மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. இது வந்து இந்த saree நீங்க எடுக்க மாட்டீங்க.
ம்
ஏன்னா இது சாரின்ற இதுல பாருங்க என்ன எப்படி கிராண்டான ஒரு சில்வர் ஒர்க்கோட இருக்குது.
ம்
அதை மாதிரி இதுல கோல்டு மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. இதுல நீங்க அன்லிமிட்டுக்கு இப்ப நாங்க வா இப்ப நாங்க போட்ட offer எல்லாமே இந்த தீபாவளி மட்டும்தான்.
ம்
வேலைக்கு முந்துறாக்கள் எல்லாருமே இங்க பெற்றுக்கொள்ளலாம். அதை விட இந்த யூடியூப்பை பார்த்துட்டு வந்து எங்களுக்கு சொல்றாக்களுக்கு உங்களுக்கு என்ன நாங்க ஒரு விசேடமான ஒரு கழிவு ஒன்று தருவோம்.
விசேட விலைக்காரு. ம்.
அதை விட இதுல நீங்களே பார்த்து நீங்க எல்லா ஐட்டமுமே இங்க இருக்குது. உங்களுக்காக இப்ப நாங்க இருக்கோம். வேலைக்கு முந்துங்கோ, உங்களுக்கு இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். அன்லிமிட்டுக்கு வாங்க, அள்ளி கொண்டு போங்க. உங்கள் திருப்தி வந்து எங்கள் நோக்கம். அதாவது நீங்க உங்களோட திருப்தியோட தான் எங்களுக்கு காசு தரணும். நாங்களும் உழைக்கணும், நீங்களும் உங்களுக்கும் வேஸ்ட் ஆகக்கூடாது. ஓகே, அள்ளி வாங்க, அள்ளி கொண்டு போங்க அன்லிமிட்டுக்கு.